ஹஸ்ரத் அபாயஜித் பிஸ்தமி ஒரு சூழலில் பாதிரிமார்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில் இருக்கிற அவர்கள் போல் வேடமிட்டு இருக்க வேண்டியதாயிற்று. அந்த நேரத்தில் அந்த பாதிரிகளில் ஒருத்தர் அந்த சபைக்கு ஒன்றை கூற வந்தார். அதை கூறாமல் மௌனமாய் இருந்தார். குழுவில் உள்ளவர்கள் ஏன் இப்படி மௌனமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, இங்கு முகமதியாவுடைய சமூகத்தினர் இங்கே ஒருவர் உள்ளார், அவர் யார் என்று கேட்டார். சபையில் உள்ள அனைவரும் யார்? அந்த நபர் இன்றைக்கு எங்களிடம் காமியுங்கள், அவருக்கு தகுந்த பாடம் கற்போம் என்று சொன்ன வண்ணமாக இருந்தார்கள். அதற்கு பெரிய பாதிரிகள் ஒருத்தர், நாங்கள் அவரை அடிக்க மாட்டோம், கொல்லவும் மாட்டோம், வாக்குறுதி கொடுக்கிறோம், நீங்கள் யார் என்பதை எங்களுக்கு தெரிவியுங்கள் என்று கூறினார். அதுபோல் சபையில் உள்ளவரும் இதே போன்று உடன்படிக்கை செய்தார். அந்த உடன்படிக்கை ஏற்று அபாயஜித் மிஸ்தமி அவர்கள் சபையில் இருக்கிறவர்கள் அனைவரையும் புகழ்ந்தார். அந்த சபையில் உள்ள பெரிய பாதிரியார் ஒருவர், உங்களது பெயர் என்ன? என் பெயர் அபாயஜித் பிஸ்தமி என்று கூறினார்கள். அந்த பாதிரியார் கூறினார், நான் உங்களுக்கு பல கேள்விகள் இருக்கிறது, உங்களிடம் நான் கேட்கிறேன். கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் இங்கிருந்து நீங்கள் போய்விடலாம். அப்படியா? அந்த கேள்வியை எனக்கு கேளுங்கள். எனக்கு இறைவன் நாட்டம் இருந்தால் அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்று கூறினார்கள். பாதிரியார் கேட்கிறார், ஒன்று இருக்கிறது, இரண்டு இல்லை. பிஸ்தாமி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒருவனே, அவனுக்கு இணை எதுவும் இல்லை. பாதிரியார் இரண்டு இருக்கிறது, மூன்று இல்லை. பிஸ்தமி அவர்கள் இரவு பகல் இரண்டு உள்ளது, மூன்று இல்லை என்றார்கள். பாதிரியார் அவர்கள் மூன்று இருக்கிறது, நான்கு இல்லை என்றார்கள். பிஸ்தமி மனைவிக்கு மூன்று தலாக் உண்டு, நான்கு இல்லை என்றார்கள். பாதிரியார் நான்கு இருக்கிறது, ஐந்து இல்லை என்று கேட்டார்கள். பிஸ்தமி நான்கு வேதங்கள் உண்டு, ஐந்து இல்லை என்று கூறினார்கள். பாதிரியார் ஐந்து இருக்கிறது, ஆனால் ஆறு இல்லை என்று கேட்டார்கள். பிஸ்தமி அதற்கு அவர்கள் ஐந்து நேரம் இறைவனை வணங்கக்கூடிய தொழுகை உள்ளது, ஆறு இல்லை என்று சொன்னார்கள். பாதிரியார் ஆறு இருக்கிறது, ஏழு இல்லை என்றார்கள். அது என்ன என்று கேட்டார்கள். பிஸ்தமி அவர்கள் கூறினார்கள், சர்வ ரட்சகன் அல்லாஹ் வானத்தையும் பூமியும் ஆறு நாட்களில் படைத்தான், ஏழு நாட்களில் இல்லை என்று கூறினார்கள். பாதிரியார் ஏழு இருக்கிறது, எட்டு இல்லை என்பதன் பொருள் என்னவென்று கேட்டார்கள். பிஸ்தமி அவர்கள் வானம் ஏழு உண்டு, எட்டு இல்லை என்று கூறினார்கள். பாதிரியார் எட்டு இருக்கிறது, ஆனால் ஒன்பது இல்லை என்று கேட்டார்கள். பிஸ்தம்மி அவர்கள் மறுமை நாளில் அல்லாஹுடைய அர்ஷை சுமந்த மலக்குகள் எட்டு இருக்கின்றனர், ஆனால் ஒன்பது இல்லை என்று கூறினார்கள். பாதிரியார் அவர்கள் ஒன்பது உண்டு, பத்து இல்லை என்பது என்னவென்று கேட்டார்கள். பிஸ்தமி அவர்கள் ஒரு பெண் கர்ப்பவதியாக இருக்கும்போது ஒன்பது மாதம்தான் பூர்த்தியாகிறது, பத்து இல்லை என்று சொன்னார்கள். பாதிரியார் அவர்கள் பத்து இருக்கிறது, பதினொன்று இல்லை என்று கேட்டார்கள். அதற்கு பிஸ்தமி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் நன்மாராயம் கூறப்பட்ட பத்து நபர்கள் சஹாபாக்கள் என்று பதில் அளித்தார்கள். அதில் பதினொன்று இல்லை என்று கூறினார்கள். பாதிரியார் அவர்கள் பதினொன்று பன்னிரண்டு இல்லை, அது என்ன என்று கேட்டார்கள்.
அதற்கு பிஸ்தமி அவர்கள், ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறந்த சகோதரர்கள் பதினொன்றுண்டு, அதில் பன்னிரண்டில்லை என்று பதில் கூறினார்கள். பாதிரியார் அவர்கள் பன்னிரண்டு உண்டு பதிமூன்றில்லை என்று கேட்டார்கள். அதற்கு பிஸ்தமி அவர்கள் வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்களே, அதுல பதிமூன்று இல்லை என்று பதில் சொன்னார்கள். அந்த சபையில் பெரிய பாதிரியார் பிஸ்தமி அவர்களே, நான் கேட்ட கேள்விகளுக்கு உண்மையான விடயத்தை எங்களுக்கு சொல்லிவிட்டீர்கள் என்று ஆச்சரியத்துடன் சொன்னார். சபையிலிருந்த அனைவரும் ஆச்சரியத்துடனும் அதிசயமாகவும் பார்த்தனர். பிஸ்தமி அவர்கள் கூறினார்கள், எனக்கு இந்த பதிலை அளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறினார்.